Hello everyone, this is Parthiban welcomes you to SAP ViEWS. இன்றைக்கி டேட் 10th April 2024. இந்த வீடியோ பேரண்ட்ஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நீட் எக்ஸாமுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இதில் நம்ம வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் எந்த மாதிரியான கேட்டகரிஸ் எல்லாம் இருக்குது, கேட்டகரிஸ் ஆஃப் சீட்ஸ் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த இடத்துல கேட்டகரி அப்படிங்கிறது வந்து கம்யூனிட்டி கிடையாது. கேட்டகரிஸ் ஆஃப் சீட்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சுக்குங்க. இல்லை பேரண்ட்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இதை முழுமையாக பார்த்துட்டு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் குழந்தைகளுக்கு இதை தெரியப்படுத்துங்க. NEET UG 2024ல் categories of seats என்றால் என்ன, தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் ப்ராசஸ். சரி, இப்போது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட் எக்ஸாம் முடிஞ்சு NTA வந்து ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க. உங்களுடைய ஸ்கோர் கார்டெல்லாம் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஆல் இண்டியா கோட்டாக்கு ஒரு அப்ளிகேஷன் போடணும், தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு ஒரு அப்ளிகேஷன் போடணும். இப்போது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு நம்ம அப்ளை பண்ணும்போது இந்த கேட்டகரிஸ் ஆஃப் சீட்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு கேட்டகிரி ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் இருக்கிற 85% சீட்டு. ஓகேங்களா? அந்த 85% சீட்டுக்கு அப்ளை பண்ணுறது தான் வந்து கேட்டகிரி ஏ. அப்போ ரிமைனிங் இருக்கிற 15% எங்கே போயிடும்? இந்த 15% வந்து ஆல் இண்டியா கோட்டாக்கு போயிடும். ஓகேங்களா? அப்போது கேட்டகிரிஸ் ஆஃப் சீட்ஸில் ஃபஸ்ட்டு கேட்டகிரி ஏ அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய 85% சீட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து கேட்டகிரி ஏ. ஆல் இண்டியா கோட்டாக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து எம்சிசிக்கு தனியாக ஒரு அப்ளிகேஷன் போடணும், அது 15%ல் வந்துடும். கேட்டகிரி A1 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ESIC KK Nagar Chennai medical college, இதுக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அது கேட்டகிரி A1. ஓகேங்களா? இதுக்கு வந்து ஆனுவல், அதாவது பர் ஆனுமுக்கு ஒரு வருஷத்துக்கு 1 lakh rupees tuition fees வரும். இங்கே கேட்டகிரி ஏக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 18,073 ரூபாய் ஒரு வருடத்துக்கு. ஓகேங்களா? சரி, 73 மூணாம் நம்பர் சரியாக விழுகலை. ஓகே, 18,073. கேட்டகிரி பியில் government quota seats in self finance medical colleges. அப்போது தனியார் கல்லூரிகள் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து எந்த கேட்டகரியில் வருது? கேட்டகிரி பியில் வருது.
கேட்டகரி சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 85% seats in government dental colleges. இப்போ நான் வந்து கவர்மெண்ட் டென்டல் காலேஜில் மட்டும் நான் சீட் எடுக்கணும் அப்படின்னா அது வந்து கேட்டகரி சியில் வரும். கேட்டகரி டி அப்படிங்கிறது government quota seats in self financing dental colleges. அப்போது பல் மருத்துவம் படிக்கிறதுக்கு தனியார் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய அரசு ஒதுக்கீட்டு சீட்டுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து கேட்டகரி டி. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 கேட்டகரி இருக்குது. கேட்டகரி ஏங்கிறது 36 அரசு மருத்துவக் கல்லூரிகளில் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணுறோம்னா கேட்டகரி ஏ. இஎஸ்ஐசி கேகே நகர் சென்னைக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து எந்த கேட்டகரியில் வருது? கேட்டகரி A1ல வருது. கேட்டகரி பி அப்படிங்கிறது என்ன? செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸில் எம்பிபிஎஸ் படிக்கணும், அது வந்து அரசு ஒதுக்கீட்டின் கீழே படிக்கணும் அப்படின்னா இதுக்கு டியூஷன் ஃபீஸ் வந்து ஆண்டுக்கு 4.5 லட்சம், 4.5 லட்சம் தோராயமாக இருக்கும். இது 2023உடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இது போக அடிஷ்னலாக நீங்கள் கல்லூரிக்கு தனியாக infrastructure fees, book fees, stationery fees அதெல்லாம் தனியாக வரும். அது வந்து at the time of counselling அப்போ உங்களுக்கு கிளியராக கொடுக்குறேன். கேட்டகரி சி அப்படிங்கிறது அரசு பல் மருத்துவ கல்லூரிகளில் இருக்கக்கூடிய 85% இடங்களுக்கு நம்ம வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னா அது கேட்டகரி சி. கேட்டகரி டி அப்படிங்கிறது என்ன? தனியார் பல் மருத்துவ கல்லூரிகளில் இருக்கக்கூடிய அரசு ஒதுக்கீட்டு இடத்துக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து கேட்டகரி டி. முடிஞ்சுதுங்களாங்க சார் அப்படின்னா இன்னமும் முடியல, இன்னமும் இருக்குது. இப்போது கேட்டகிரி இ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா management quota seats in self financing medical or dental colleges. ஓகேங்களா? அப்போ வந்து நிர்வாக ஒதுக்கீட்டின் கீழ் இருக்கக்கூடிய எம்பிபிஎஸ், அதாவது நிர்வாக தனியார் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய நிர்வாக ஒதுக்கீட்டுக்கு எம்பிபிஎஸ் படிப்பிற்கோ அல்லது பல் மருத்துவ படிப்புக்கோ நம்ம வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து எந்த கேட்டகரியில் வருது? கேட்டகிரி இயில் வருது. கேட்டகிரி எஃப் அப்படிங்கிறது minority seats of management quota in self financing medical colleges. Minority அப்படிங்கிறது வந்து Christian minority, Malayalam minority, Telugu minority, இந்த மாதிரியான மைனாரிட்டி காலேஜஸில் இருக்கக்கூடிய நிர்வாக ஒதுக்கீட்டுக்கு எம்பிபிஎஸ் இடங்களுக்கும் பல் மருத்துவ இடங்களுக்கும் கலந்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து அண்டர் கேட்டகரி எஃப்ல வருது. கேட்டகரி ஜி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா NRI seats of management quota seats in self financing medical or dental colleges. அப்போது கேட்டகரி ஜி அப்படிங்கிறது என்ஆர்ஐ சீட்ஸுக்கு தனியார் கல்லூரிகள் இருக்கக்கூடிய நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களுக்கு எம்பிபிஎஸ் அப்ளை பண்ணாலோ அல்லது பல் மருத்துவத்துக்கு அப்ளை பண்ணாலோ அது வந்து அண்டர் கேட்டகரி ஜியில் வருது. கேட்டகரி ஹெச் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா minority seats in Christian medical college Vellore. CMC வெல்லூரில் கிறிஸ்டியன் மைனாரிட்டியில் நம்ம வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து கேட்டகரி ஹெச்சில் வருது. கடைசி கேட்டகரி ஐ அப்படிங்கிறது என்ஆர்ஐ லேப்ஸ்டு சீட்டு. அப்போது என்ஆர்ஐக்குன்னு சீட்ஸ் அலாட் பண்ணுவாங்க, அந்த சீட்டு வந்து ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. ஓகேங்களா? உதாரணத்துக்கு ஒரு 100 சீட்டு என்ஆர்ஐ கோட்டாவில் இருக்குது. ஆனால் என்ஆர்ஐ கேண்டிடேட்ஸ் வந்து 100 பேர் இல்லை, ஒரு 80 சீட்டு தான் இருக்கிறாங்க. மிச்சம் 20 சீட்டு வந்து வேக்கண்ட் ஆகிடுச்சு. அப்போது அந்த சீட்டு என்னன்னு சொல்லுவாங்கன்னா என்ஆர்ஐ லேப்ஸ்டுன்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த என்ஆர்ஐ லேப்ஸ்டு சீட்டில் கலந்துக்கிறோம், கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து கேட்டகரி ஐ. அப்போது கேட்டகரி ஐயில் NRI lapsed seats of management quota in self financing medical or dental colleges. அப்போ தனியார் கல்லூரிகள் இருக்கக்கூடிய நிர்வாக ஒதுக்கீட்டின் கீழ் வரக்கூடிய என்ஆர்ஐ லேப்ஸ்டு சீட்டுக்கு எம்பிபிஎஸ்ஸோ அல்லது டென்டலுக்கோ நம்ம வந்து கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து கேட்டகரி ஐ. ஓகேங்களா? அப்போ category A, A1, B, C, D up to category I வரைக்கும் இருக்குது. நான் சொன்னது உங்களுக்கு இன்னமும் கிளியராக புரியல அப்படின்னா பாஸ் பண்ணி பாருங்கள். இன்னும் இல்லைன்னா இன்னொரு டைம் வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்குங்க. இதை பற்றி தெளிவான விளக்கம் திரும்பவும் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம இன்னொரு டைம் போஸ்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போது எண்ட் ஆஃப் the வீடியோவுக்கு வந்துட்டோம். ஆஸ் யூஸ்வல் நம்ம சேனலோடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், நீட் 2024க்கு நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் நீங்கள் அட்மிஷன் முடிக்கிற வரைக்கும், அதாவது இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் போட்டாச்சு, இப்போ இருந்து காலேஜில் மெடிக்கல் காலேஜில் டே ஒனில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுவீங்க, அந்த செக்யூரிட்டி டெபாசிட் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படிங்கிற தகவல் கொடுக்குற வரைக்கும் இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் பேக்கேஜில் நம்ம எல்லாமே வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். இது முழுக்க முழுக்க ஒரு பெய்டு சர்வீஸ். இல்லை சார், எனக்கு 1 ஆர் 2 டவுட்ஸ் மட்டும்தான் இருக்குது, அப்பப்போ டவுட் வரும், அப்போ மட்டும் எனக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணால் போதும் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். அந்த டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின தகவலை பெற்றுக்கொள்ளலாம். இதுவும் கட்டண சேவையின் கீழ் வருகிறது. நீட் 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஷின் பேப்பர்ஸும் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் ஒரு கிளாஸில் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு கோச்சிங் சென்டரில் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும், அது போக அடிஷ்னலாக ஒரு சப்போர்ட்டிங் மெட்டீரியல் வேணும், எக்ஸ்ட்ராவாக எனக்கு கொஷின் பேப்பர் தேவைப்படுது அப்படின்னா, நீங்கள் படிச்சுட்ருக்கிற அந்த மெட்டீரியல் கொஷின் பேப்பர் போக கூடுதலாக நீங்கள் இந்த மெட்டீரியலையும் கொஷின் பேப்பர்ஸையும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும் பட்சத்தில் உங்களுடைய நீட் ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இதை பற்றின தகவல் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, நீட் ஆஸ்பிரன்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீட் எக்ஸாம் முடிஞ்சு நீங்கள் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸுக்கும் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எஃபர்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.